ஒரு சிறந்த பேச்சாளர் என்ன செய்ய வேண்டும்? மக்களை சிரிக்க வைக்க வேண்டும். அப்படி சிரிக்க வைக்க வேண்டும் என நினைத்து பேச வேண்டும். ஒரு கட்டத்தில் சிரிக்க வைத்த பின் நாம் பேச வேண்டிய உட்கருத்தை மக்களுக்கு புரிகின்ற வகையில் பேச வேண்டும். அந்த கருத்து உள்ள கதையை சொல்லி, கருத்தையும் சொல்லி நீங்கள் மேடையில் பேசுகின்ற பொழுது உங்கள் திறனுக்கு உங்கள் முக்கிய கருவியாக இது அமையும். சின்ன சின்ன குட்டி கதைகளை பட்டியலிட்டு தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அது சினிமா செய்தியாக இருக்கலாம், அல்லது செய்தித்தாள்கள் வருகின்ற செய்தியாக இருக்கலாம், வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களாக இருக்கலாம். இவையெல்லாம் நகைச்சுவையாக மாற்றி பேச கற்றுக்கொள்ளுங்கள். உண்மையை ஓவர் செய்து சிரிக்க வைப்பது மிக நல்லது. வார்த்தைகளை விளையாட்டாக மாற்றுவது, வாசிக்கும்போது உண்டாகும் தவறுகளை வைத்து சிரிக்க வைப்பது கதை சொல்வதின் முக்கிய நோக்கம். கதையில் என்ன பாடம் கிடைக்கிறது என புரிகின்ற வகையில் சொல்ல வேண்டும். கதையை கேட்டு நீங்கள் என்ன தீர்மானிக்கிறீர்கள் என்கின்ற வகையில் அந்த வாக்கியங்கள் இருக்க வேண்டும். கதையில் என்ன பிரச்சனை மையமாக இருக்கிறது என்று கதையை உருவாக்க வேண்டும். கதையில் எதிர்பாராத திருப்பங்கள் இருப்பது போல் கதைகளை அமைக்க வேண்டும். கதையின் சூழ்நிலை என்ன என்றவாறு இந்த கதையை சொல்லப்பட்டது எதற்காக என்கின்ற விளக்கத்தை சிறு விளக்கமாக உங்கள் கருத்தையும் உள்ளடக்கி உரையை பேசி சிரிக்க வைத்து உங்கள் உரையை நிறைவு செய்யுங்கள்.